அந்த இருபத்தி ஏழாம் தேதி கரூரில் நடைபெற்ற தாவேக்கா பிரச்சார கூட்டத்தில் தமிழகத்தை உலுக்கிய ஒரு மிகவும் துயரமான சம்பவம் நடைபெற்றது அந்த சம்பவத்தில் குழந்தைகள் பெண்கள் உட்பட இதுவரை நாற்பத்தி ஒரு உயிர்கள் பலியாகியிருக்கிறது அந்த துயரமான ஒரு சம்பவம் தமிழக மக்கள் மட்டுமல்ல இந்திய துணை கண்டமே திரும்பி பார்க்கின்ற வகையில் ஒரு மிக மோசமாக கரூர் மாவட்டத்திற்கு ஒரு கருப்பு தினமாக அந்த துயர சம்பவம் நடந்தது அந்த துயர சம்பவத்தை ஒட்டி எங்களுடைய பொதுச் செயலாளர் எ எடப்பாடியார் அவர்கள் இருபத்தி எட்டாம் தேதி காலை சென்னையிலிருந்து நேரிலே வந்து இறந்தவர்களுக்கு ஆறுதல் கூறிவிட்டு பத்திரிகையாளர் செய்தியை சந்திப்பு நடத்தி நடத்தினார் அப்பொழுது பத்திரிகையாளர் செய்தி சந்திப்பில் அவர் கூறும் பொழுது இதற்கு முன்னர் தாவேக்கா நடந்த பிரச்சார கூட்டங்களில் எவ்வளவு கூட்டம் வந்தது என்பதையெல்லாம் ஆராய்ந்து காவல்துறை அவர்களுக்கு போதிய பாதுகாப்பை வழங்கியிருக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தை தெரிவித்தார் அதன் அடிப்படையில் இன்றைய தமிழகத்தினுடைய மாரத்தான் அமைச்சர் மா சுப்பிரமணிய அவர்கள் ஒரு அறிக்கை அறிக்கை விட்டிருக்கிறார் ஒரு அவதூறு செய்தியை எங்களுடைய பொதுச் மீது அவதூறு அறிக்கை செய்தியாக வெளியிட்டிருக்கிறார் அதில் அவர் தாவேக்கா மாநாட்டிற்கு திருச்சி மாநாட்டிற்கு திருச்சியினுடைய அந்த பிரச்சார கூட்டத்திற்கு அனுமதி சில கட்டுப்பாடுகளை விதித்து அனுமதி கொடுத்ததாகவும் அதற்கு அவர்கள் நீதிமன்றத்திற்கு சென்று முறையிட்டதாகவும் தெரிவித்திருக்கிறார் அரசாங்கம் மக்களுக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டியது அரசினுடைய கடமை அந்த வகையில் பாதுகாப்புக்கான கட்டுப்பாடுகளை நீங்கள் விதித்திருந்தால் அவர்கள் அதை கடைபிடித்திருக்க வேண்டும் நீங்கள் கடைபிடிக்க முடியாத கட்டுப்பாடுகள் இருந்தால் அவர்கள் நீதிமன்றத்திற்கு செல்வது அது அவருடைய உரிமை ஆனால் ஒரு எதிர்கட்சி தலைவர் என்கின்ற முறையில் ஆளுகின்ற அரசு மீது இருக்கின்ற குறைகளை சுட்டிக்காட்டுவது எங்களுடைய பொதுச்செயலருடைய கடமை அதைத்தான் அவர் செய்திருக்கிறார் ஆனால் அந்த அவருடைய அந்த செய்தியை வைத்து மாரத்தான் அமைச்சர் அறிக்கை விடுத்திருக்கிறார் ஆம்புலன்ஸ் செய்தியை பற்றி எல்லாம் சொல்லியிருக்கிறார்கள் வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு பகுதியில் அணைக்கட்டு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில் எம்ஜிஆர் சிலை அருகே எங்களுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் எழுச்சி பயணம் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற எழுச்சி பயண பொதுக்கூட்டம் பேசிக்கொண்டிருக்கும் பொழுது அந்த பொதுக்கூட்டத்திற்கு இடையில நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் வருகிறது அந்த நூத்தி எட்டு ஆம்புலன்ஸில் ஆம்புலன்ஸை தேக்கி அதை செக் பண்ணும் பொழுது அதில் நோயாளிகள் யாரும் இல்லை அதன் பிறகு அந்த டிரைவரிடத்தில் இருக்கக்கூடிய செல்போனை வாங்கி பார்க்கும் பொழுது அவருக்கு எந்த விதமான அழைப்பும் வரவில்லை அப்படி அழைப்பும் வராமல் ஒரு வெறும் ஆள் இல்லாத ஆம்புலன்ஸை கூட்டத்திற்குள்ளே விடுவது என்பது கூட்டத்தை சீர்குலைக்க செய்கின்ற சதி செயல் எங்களுடைய பொதுச் செயலாளர்களுக்கு இயற்பா இயற்பிரிவு பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கிறது அது மட்டுமல்ல மிக மிக அதிகமான கூட்டம் இருக்கக்கூடிய அந்த கூட்டத்திற்குள் அந்த ஆம்புலன்ஸை விடுவது என்பது ஒரு கூட்டத்தில் இருக்கக்கூடிய கலைப்பதற்கான ஒரு சதி செயல் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம் அது மட்டுமல்ல அந்த ஆம்புலன்ஸை டிரைவரை எங்களுடைய பொதுச் செயலாளர் மிரட்டியதாக எல்லாம் செய்தியை சொல்லியிருக்கிறார் ஆனால் மேற்பட்ட அந்த ஆம்புலன்ஸ் வருகின்ற எங்களுடைய பொதுச் செயலாளர் ஆம்புலன்ஸுக்கு வழிவிடுங்கள் என்று கழக தொண்டர்கள் மற்றும் பொதுமக்களிடத்தில் கூறி அதற்கு வழியை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார் ஆனால் நீங்கள் ஒரு இடம் சிந்தித்து பார்க்க வேண்டும் பொதுக்கூட்டம் ஆரம்பித்து எங்களுடைய பொதுச் செயலாளர் பேச ஆரம்பித்த பத்து நிமிடம் கழித்து தொடர்ந்து ஆம்புலன்ஸ் விடுவது என்பது இது கூட்டத்தை செய்கின்ற இதை கண்டனத்துக்குரியது அது மட்டுமல்ல பல்வேறு கருத்துக்களை சொல்லி அவர் சொல்லும் பொழுது முட்டுச்சந்தில கூட்டம் நடத்துவதாக சொல்லியிருக்கிறார் இங்க இருக்கக்கூடிய ஒரு முன்னாள் அமைச்சரும் அதே கருத்தை சொல்லியிருக்கிறார் முட்டுச்சந்தில கூட்டம் நடத்துகிறார்கள் ரோட்டில கூட்டம் நடத்தினால் ஆம்புலன்ஸ் வரும் என்றெல்லாம் சொல்லி இருக்கிறார்கள் அந்த கூட்டத்திற்கு அனுமதி தருவது காவல்துறை அப்படி கூட்டத்திற்கு அனுமதி தரும் தரும் பொழுது ஆம்புலன்ஸ் செல்வதற்கு வேறு வழி இருக்கிறதா என்பதை ஆராய்ந்து அனுமதி கொடுக்க வேண்டும் முட்டுச்சந்து என்று சொல்லக்கூடிய நீங்கள் அந்த இடத்திற்கு எதற்கு அனுமதி கொடுத்தீர்கள் என்பது இங்கு ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது அணைக்கட்டு பகுதியில் அந்த இடத்தில் ஆம்புலன்ஸ் வரும் அந்த ஆம்புலன்ஸிற்கு வேறு இரண்டு வழிகள் இருந்தும் கூட்டத்திற்குள்ளே ஆம்புலன்ஸ் அனு என்று சொன்னால் அது சதி செயலா இல்லையா என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும் அதே போல ரோட்டில் கூட்டம் நடத்தினா ஆம்புலன்ஸ் வருங்கிறார் சரி நாங்கள் ரோட்டில் கூட்டம் நடத்துகிறோம் திமுக இங்கே ஆகாயத்திலேயே கூட்டம் நடத்துகிறாங்க எல்லா ரோட்டில் தான் நடத்துகிறோம் பொதுமக்களுக்கும் போக்குவரத்துக்கு இடையூறு இல்லாமல் கூட்டம் நடத்துறது தான் முறை ஆனால் இவரும் முட்டு சேர்ந்துங்கிறார் அவரும் முட்டு சேர்ந்துங்கிறார் அப்ப எங்க பொதுச் சொன்னதுல என்ன தவறு இருக்கிறது இதுக்கு முன்ன நடந்த நாலு கூட்டத்துல எவ்வளவு கூட்டம் வந்ததோ அதையெல்லாம் ஆராய்ந்து அதற்கான முன்னேற்பாடுகளை செய்திருக்க வேண்டும் என்று சொல்லி இருக்கிறார் எங்களுடைய பொதுச் அவர்கள் அதே போல அந்த எங்களுடைய பொதுச் செயலாளருடைய கருத்தை வைத்துத்தான் இந்த தபேக்கா தொண்டர்கள் ஏதோ ஆம்புலன்ஸை வழிமறித்ததாக சொல்லியிருக்கிறார் அப்படி இல்லை நாங்கள் ஊடகத்திலும் சோசியல் மீடியாவுல வந்த செய்தி ஒரு ஆம்புலன்ஸ் வருது அத நாலு பசங்க தேக்குறாங்க அப்ப தேக்கும் போது என்ன சொல்றாங்க நம்பர் பிளேட் இல்லாத ஆம்புலன்ஸ் வருது கூட்டத்துக்குள்ள திரும்பி திரும்பி ரவுண்ட் அடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி தேக்குறதால தான் அந்த செய்தி வருது அதுல அதைத்தான் சொல்றாரு அவளுங்கி மத்தவர எதுவும் வேற எதுவும் சொல்லல அது மட்டும் இல்லை அரசியல் செய்யறதுக்கு எத்தனையோ வழி இருக்கிறது அரசியல் செய்யறதுக்கு எத்தனையோ வழி இருக்கிறது பிணத்தின் மீது அரசியல் செய்யக்கூடாதுன்னு சொல்றார் நீங்க சிந்தித்து பார்க்க வேண்டும் நாற்பது உயிர்கள் சேர்த்து நாப்பத்தொன்னு நாற்பது உயிர்கள் இருந்து இருக்குது அதுல குழந்தைகள் அதிகம் பெண்களும் குழந்தைகள்தான் அதிகம் அந்த காட்சியை நம்ம எல்லாம் பார்த்தோம் அது நெஞ்சை உறைய வைக்கக்கூடிய ஒரு நிகழ்வு அந்த நிகழ்வுல இரவோடு இரவாக போஸ்ட்மார்டம் நடக்குது அப்போ ஆம்புலன்ஸ் ரெடி பண்ணுறாங்க அந்த இறந்தவர்களுடைய உடலை போஸ்ட்மார்டத்திற்கு பிறகு அவர்களுடைய அந்த அவருடைய வீட்டிற்கோ அல்லது தகனம் செய்வதற்கோ அனுப்பி வைப்பது அரசினுடைய கடமை நாற்பது ஆம்புலன்ஸ் ரெடி பண்ணுறீங்க நாற்பது ஆம்புலன்ஸ் ரெடி பண்ணிவிட்டு இங்கே பாருங்க அதில் மருத்துவ கலக மருத்துவ அணி ஸ்டிக்கர் ஒட்டுறீங்க இந்த செயலை நீ என்னன்னு சொல்லுவீங்க அந்த ஆம்புலன்ஸ்ல இந்த ஸ்டிக்கர் இருக்கு ஏன் அரசாங்கம் இந்த ஆம்புலன்ஸ் ரெடி பண்ணாதான் குணத்தின் மீது அரசியல் செய்யணும்னு சொல்லி எங்களுடைய பொதுச் செயலாளரை பத்தி சொல்ற மா சுப்பிரமணியம் இதெல்லாம் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அறிக்கை விடணும் குடிக்கிற தண்ணி பாட்டல்ல ஸ்டிக்கர் இருக்குது மக்களுக்கு குடிக்க தண்ணி இல்லை அன்னைக்கு முப்பத்தொன்பது பேர் இறந்து மார்ச்சுரியில் அடுக்கி வச்சிருக்காங்க பலாயிரக்கணக்கான கூட்டம் இருக்குது தண்ணி கொடுக்கும் பொழுது ஸ்டிக்கர் ஒட்டின பாட்டில் தண்ணி கொடுக்குறீங்க ஆம்புலன்ஸுக்கு மருத்துவ அணி கரூர் மாவட்டம் திமுக அப்ப மாவட்ட ஆட்சித் தலைவர் இந்த அரசு என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க இதுல அரசியல் பண்ற நீங்க எங்களுடைய பொதுச் அரசியல் செய்யறதுக்கு எத்தனையோ வழி இருக்குது பிணத்தின் மீது அரசியல் செய்ய வேண்டாம்னு சொல்ற மா சுப்பிரமணிய அவர்கள் இதையெல்லாம் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அறிக்கை விடணுங்கிறதா எங்களுடைய எங்களுடைய கோரிக்கை எங்களுடைய கருத்து அது மட்டும் மட்டுமல்ல எங்களுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் ஐம்பத்தி மூணு தொகுதிகளுக்கு மேல பிரச்சாரம் பண்ணியிருக்கார் கரூர் மாவட்டத்தில் நான்கு தொகுதிகளில் பிரச்சாரத்திற்கான டேட் கேட்டு சொல்லியிருந்தோம் பத்து நாளைக்கு முன்னாடியே அனுமதி கேட்டு லெட்டர் கொடுத்தோம் கூட்டம் அதிகம் வரும் பஸ் ஸ்டாண்ட் ரவுண்டான பக்கத்துல கூட்டம் போக்குவரத்து மாற்றம் பண்றதுக்கு சௌகரியமா இருக்கும் ரோடு அகலமா இருக்காது நெரிசல் இருக்காது இது போன்ற அசம்பாவிதங்கள் நடக்காதுன்னு சொல்லி நாங்க அந்த பேருந்து நிலைய ரவுண்ட் ஆனால் பர்மிஷன் கேட்டு லெட்டர் கொடுத்தோம் பத்து நாள் பேசவே இல்லை காவல்துறை அதுக்கப்புறம் வந்து இடத்தை பாக்கிறோம் ஆய்வு சொல்லி வந்தாங்க வந்துட்டு காவல்துறை ஆய்வாளர் சொல்றாரு நாளைக்கு அனுமதி கொடுக்கிறோம் அவங்க அனுமதி மாதிரி எனக்கு தெரியல நாங்க உயர்நீதிமன்றத்துக்கு போனோம் உயர்நீதிமன்ற மதுரை உயர்நீதிமன்றத்தில் நீதியரசர் சொல்றார் நாங்க ஆதாரத்தோட எங்களுடைய பிரேயர சொல்லும் பொழுது அப்ப சொன்னோம் இந்த இடத்துல பத்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி ரெண்டு முதலமைச்சர் ஸ்டாலின் நடத்தின கூட்டம் இதே ரவுண்டானாவில் இதுக்கப்புறம் நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பேருந்து நிலைய ரவுண்டான மக்களவை தேர்தல் டெப்டி சிஎம் வந்து அன்னைக்கு அமைச்சராக நடத்தின கூட்டம் அதே ரவுண்டானா இதே ரவுண்டானா இதுக்கப்புறம் கனிமொழி வந்து நடத்தின எம்பி தேர்தலுக்கு கனிமொழி வந்து பிரச்சாரம் நடத்தினது அதே ரவுண்டானா இதுக்கப்புறம் எங்களுடைய பொதுச் செயலாளர் முதலமைச்சராக இருந்த பொழுது அவங்களுக்கு கருவ பேருந்து நிலையம் நடைபெற்ற பிரம்மாண்டமான கூட்டத்தில் எழுச்சி உரையாற்றினார் யாருடைய புக் யாருடைய அக்கௌண்ட்ல போட்டு பாத்துக்கங்க நாங்க அனுமதி கொடுத்திருக்கிறோம் இருபத்தி ஏழு தானே அவங்க மீட்டிங் நடந்தது A, suno. A, sad, sad, sad. Na, na, live. Thank you. A, ovo. Na kolena.